ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்றைய சூழ்நிலையில நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காருயா.
சொல்லுங்க. சரியா.
இது ஒரு மக்களுடைய அவருடைய ரசிகர் கூட்டம்லாம் பெரிய ஆரவாரம் பண்ணி பெரிய தமிழ்நாட்டுக்கே ஒரு விடிவு காலம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து பாடுறாங்க.
சரி சரி சரியா.
பெரிய விமர்சன பொருளாகவும் அவர் வராரு. பின்னால் உள்ள கேள்வி சொல்றோம்.
சரி.
அவருடைய அரசியல் வருகை உங்களுடைய பார்வையில என்ன ஐயா தெரியுது?
சரி ஐயா, இது என்னன்னா, இது அரசியல் வந்து அவர் வராங்கன்னா இது ரொம்ப தாமதம். அடுத்து சொன்னீங்கன்னா இவர் வர்றது வந்து எதிர்பார்க்கக்கூடியது வந்து கிடையாதுயா.
என்ன?
என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரு கிட்டத்தட்ட இவருக்கு வயசு ஒரு 50 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
அந்த 50 வயசுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா கணக்கில்லாத படம் நடிச்சிருக்கிறாரு. அப்ப அந்த படம் நடிச்சதுல அதை வச்சு பாத்தீங்கன்னா ரசிகர்கள் கூட்டம் நிறைய இருக்க தவறு கிடையாது.
சரி.
ஆனா மக்கள் மனதுல, ஏழை பாழைங்க மனதுல வந்து இவர் ஒரு இடத்துக்கு கூட இவர் பிடிக்கல.
இப்ப உதாரணத்துக்கு என்ன சொல்றேன்னா ஐயா, அவரு ஏன் சினிமால இருந்தவங்க வந்து அரசியல்ல சாதிக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரி
யார் அவர் குறிப்பிட்டு சொல்றாருன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதாம்மா, விஜயகாந்த் ஐயா, இவர்கள்லாம் சொல்றாங்க.
சரி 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 சரி.
அப்போ அவங்கெல்லாம் சாதிக்கும் போது ஏன் விஜய் ஏன் சாதிக்க முடியாதுன்னு நீங்க சொல்ற மாதிரி ஏன் சொல்றீங்க?
ஏன்னா ஐயா, எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மாலாம் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க திரையில வந்தாலே மக்களுடைய ரசிகர்கள் வந்து அவ்வளவு தூரம். ஆனா அவரு எப்போது வரமாட்டாங்கன்னு எதிர்பார்த்தாங்க மக்கள்.
சரி.
ஏன்னா அடுத்தது இன்னொன்னு என்னங்கன்னா, நடிகர் அதாவது சினிமா துறையில இருக்கும் போதே உதவக்கூடிய இடத்துல இருந்தாங்க.
ஓ,
அதை என்னன்னா உணவளிக்கிறதுல இருந்து மக்களுக்கு இப்ப பிள்ளைகளுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, இதெல்லாம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாங்க.
மக்களுக்கு. சரி.
அப்போ மக்கள் மனதுல நீங்க இடம் பிடிச்சாங்க.
ஓ, ஏன் இப்ப நடிகர் சங்கம் வந்து விஜயகாந்த்லாம் ஏன் வரலையா அப்படின்னு சொல்லி அவர் என்ன?
ஏன்னா விஜயகாந்த் ஐயா வந்து வந்திருக்காருன்னு சொன்னீங்கன்னா, அவரு வந்து அவருடைய இடத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் நடிகரா ஆரம்ப காலத்துல, அதாவது என்னன்னா அவரு நடிகருக்கு வருவதற்கு முன்பாக காலத்துல இருந்து அவர் உதவக்கூடிய எண்ணம், அதாவது உணவு இல்லாதவன் உணவளிக்கிறது, அரசு மருத்துவமனைகளுக்கு செய்யக்கூடியது, ஒரு அனாதை அரசு செய்யக்கூடியது, இந்த மாதிரி அவர் வந்து உதவிகளை வந்து நடிக்கும் போதே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆ ஆ. ஓ, அந்த அடிப்படையை வந்து அவர் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலத்திலே வந்து பண்ணாருன்னு சொல்றீங்க.
அதை அவர் சம்பாத்தியம் பண்ண காசு அனைத்துமே, அதாவது என்னன்னா 4ல 3 பங்கு மக்களுக்கு செஞ்சாரு. அது செய்யும் போது அப்ப மக்கள் மனதுல நீங்க இடம் பிடிச்சாரு.
ஓ, சரி சரி சரி.
அப்போ அதனால அவர் அரசியலுக்கு வந்தாரு. அதனால அரசியல் நின்னாரு.
மக்கள் பரிசீலிச்சாங்க.
மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டு அவர் வச்சாங்க, ஜெயிக்க வச்சாங்க.
அப்ப இவர் ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்றீங்களா?
இவரு வந்து நடிக்க தானே செஞ்சிருக்கிறாரு.
விஜய் வந்து ஆ ஆ
அதான் என்னன்னா ஐயா, அன்னைய சூழ்நிலைக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், சென்னை மாவட்டத்தில எல்லாம் பயங்கர வெள்ளம் வந்தது. அதே இது போன வருஷம் தான் பயங்கர வெள்ளம் வரும்போது அதே உதவக்கூடிய, அதாவது சின்ன ஒரு சின்னத்திர நடிகரியா பாலா, அவரெல்லாம் பாத்தீங்கன்னா
சரி சரி. ம். ஆ, KPY Bala.
உணவளிக்கிறது இருந்து, ஒரு ஏழை பாழைகளுக்கு ஒரு பண உதவியில இருந்து, ஒரு துணிமணியில இருந்து, அதாவது என்ன உதவி தேவையோ அவரு ஆமா, சின்ன திரையில சின்ன நடிகரா இருக்கும்போது அவர் உழைச்ச காசுல இருந்து அவ்வளவு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ, அவர் சின்ன நடிகரா இருக்கும்போது. ஓ,
இன்னைக்கு சொன்னீங்கன்னா பாலான்னு சொன்னீங்கன்னா அவர் இப்படி பண்ண, ஏன்னா அதை விட பெரிய விஷயம் செஞ்சிருக்கிறாரு.
ஆ, ஓ.
108 ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டுருக்காரு.
ஆம்புலன்ஸ்
ஏன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுல ஏதாவது அப்ப அது இவரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏதாவது செஞ்சிருப்பாருன்னு சொல்லி யாராவது ஒருத்தர் சொல்லட்டும்.
ஆபத்து காலத்துல. அப்ப அந்த வெள்ளத்துல வந்து அவர் உதவவே சொல்ல இல்லைன்னு சொல்றீங்களா?
உதவவே இல்லையா, யாருமே வந்து பார்க்கல, உதவல, யாருக்கு எதுவும் செய்யல. இவருக்கு தேவை நடிப்பு, இவருக்கு தேவை பணம்.
ஓ சரி.
இந்த குறிக்கோளை தான் இருந்தாலும் தவிர
அப்போ அந்த சினிமா துறையில இருந்த போதிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது அநீதியாக நடந்துச்சுன்னா எது கண்டனம் அவர் சொல்லலையா?
இது வரைக்கும் கண்ணு அப்படி தெரிவிக்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை.
ஓ
அதுன்னு பாத்தீங்கன்னா சொன்னாங்கன்னா இப்போ சென்னையில வெள்ளம் வந்திருக்கும் போது நம்ம நடிகர் அஜித்குமார் இருக்காரு இல்லையா, அவரு கூட பாத்தீங்கன்னா அவர் வீட்டு கேட்ட திறந்து ஒரு 100 பேருக்கு உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு, அது என்ன அந்த அவங்க இருக்கிற இடத்துல தண்ணி வடியாத போது அவங்கள தண்ணி வடிகிற வரைக்கும் அவங்க வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து உடை கொடுத்து, அது தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் வீடு திரும்பும் போது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சாரு.
ஆமா. ஓ
அப்படி நடிகர் இருக்கத்தான் செய்யறாங்க.
ஓ அஜித் நடிகர் அப்போ அவர் ஏதாவது விளம்பரம் பண்ண மாதிரி ஓ ஆ ஆ
அப்ப அந்த மாதிரி அவர் விளம்பரம் பண்ணல. ஏன்னா அவர் சொன்னக்கூடிய ஒரே வார்த்தை, நான் படம் நடிக்கிறேன், என்னுடைய படத்தை ரசிங்க பாருங்க, அதோட முடிச்சுக்கிடுங்க, எனக்குன்னு ரசிகர் மன்றம் வச்சு நீங்க எதுவும் வம்பாக்கி போறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி வார்த்தை தான் சொல்லி அனுப்பி வச்சாரு.
ஓ ஓ சரி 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 சரி.
ஏன்னா அவரு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அதாவது நடிச்சாலும் பரவாயில்ல, பணம் சம்பாதிச்சும் பரவாயில்ல, உதவுவதுக்கு என்ன முறை மனசு உள் மனசு வரணும்.
ஆ அது அரசியலுக்கு வந்துதான் தேவையில்ல, இல்ல ஆரம்ப காலத்திலே செஞ்சிருக்கலாம்.
அரசியலுக்கு வந்துதான் செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆமா, செஞ்சிருக்கலாம், இது வரைக்கும் செய்யல.
அப்ப இவர் ஒண்ணுமே செய்யறேன்னு நீங்க சொல்றீங்க. ஓ
விஜய் நடிகர் வந்து இன்னைக்கு விஜய் வந்து இத்தனை கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, அவர் யாராவது ஒருத்தருக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அவருக்கு உதவி பண்ணிருக்கான்னு சொல்லி யாருன்னு சொன்னா நிச்சயமா இல்ல இல்ல.
இல்ல. ஓ
ஏன்னா நான் அந்த ரசிகரை வச்சுக்கிட்டு ரசிகர் கூட்டம் இருக்கு, அதனால நம்ம ஜெயிச்சு முன்னாடி வந்தா இவர் நினைச்சாருன்னா நிச்சயமா அவரு வரப்போறது இல்ல, தோத்து போவாரு.
ஓ வெற்றி இல்லைங்க. அப்ப மக்கள் மனசுல அவர் இடம் இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல, நிச்சயமா இல்ல, இல்ல, நிச்சயமா இல்லையா. ஆமா,
ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஆபத்து காலத்துல யாருக்காவது மக்களுக்கு ஏதாவது ஏழைப்பாடுகளுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா நிச்சயமாக அது
நிச்சயமா செஞ்சிருந்தாலும் கூட அவர் செஞ்சிருக்காருயா, அதனால முதல்ல வந்து அவர் செய்வாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இருக்கும்.
அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஓ காவேரி நீர் பிரச்சனையில கூட வாயை திறக்காத ஒரு விஜய்.
வாயை திறக்கவில்லை. ஏன்னா நம்ம விஜயகாந்த் ஐயா பேசினாரு, போராட்டம் பண்ணாரு. ஏன்னா அவர் நடிச்சிட்டு போது அவர் நடிச்சிட்டு இருக்காரு, அந்த நேரம் கூட அவர் போராட்டம் பண்ணாரு.
அப்ப அவர் ஃபீல்டுல இருக்கிறாரு. ஒதுக்கி வரல
ஆமா, ஏன்னா இதே இது நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நடிகர்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார்.
ரஜினி.
ஆமா, அவரு முத கொண்டு கூட அவர் கண்டனம் பண்ணல, வாயை திறக்கவே இல்லை.
ஓ வாயை திறக்கல. அப்ப இவங்கெல்லாம் இவங்களோட நோக்கம் என்ன? சம்பாத்தியம்.
காரணம் என்ன, இவங்களுடைய படம் ஓடணும், சம்பாத்தியம் பண்ணணும், ஆமா, கோடிக்கணக்கில் சொத்து இது சம்பாத்திய சம்பளம் வாங்கணும், இதுக்கு தான் அவங்களுடைய வேலை.
சரியா, சேர்த்துக்கணும். சரியா. இப்ப அப்ப அரசியலுக்கு வந்த நோக்கம் தான் என்ன விஜயோட?
ஐயா, இப்ப அரசியல் வந்த நோக்கம் என்னன்னா, இவரு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருக்காரு நடிப்புக்கு.
சரி,
அந்த பணத்தை பாதுகாக்கவும் தன்னை பாதுகாக்கவும் தான் இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. மக்களுக்கு செய்யறதுக்கு வரவே இல்லை.
இல்ல
ஏன்னா அடிப்படையே நீ அதாவது படி வைக்கும் போதே நீ செய்யாத போது நீ இனி வந்து நின்று செய்யும் சொன்னா யாரு அது யாரு ஏத்துக்கிட முடியும்?
நீங்க சொல்ற வார்த்தை பார்த்தா ஐந்தில் வளையாதது 50ல விளையாது.
50 வளையாது நிச்சயமா.
ஆமா. அப்ப ஆமா, 5 வயசுல நீ ஹெல்ப் பண்ணலன்னா 50 வயசுல நீ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இல்லவே இல்ல இல்ல.
ஓ
நீ அதாவது அன்னைக்கு நீ உதவக்கூடிய இடத்துல நீ இன்னைக்கு இருந்தனா நீ மக்கள் மனசுல இருக்க, அதனால விஜய் வந்தா செய்வாங்க அப்படின்னு சொல்லி செய்யறதுக்கு மனம் வரும் மக்களுக்கு.
ம். ஆனா பொதுமக்கள்கிட்ட எந்த வித வரவேற்பும் இல்லை.
நீ எதையுமே செய்யல. இல்ல, ரசிகர்கள் கூட்டம் தான் அங்க வரவேற்பு, வேற மக்கள் இல்ல.
அந்த ரசிகர்கள் தான் அந்த வந்து அதுல ஒரு ரசிகர்கள் சொல்றாரு, விஜய் நடிச்சது ஒரு 64 படம் வந்து 64 புத்தகத்துக்கு சமமா புத்தகங்களுக்கு.
ம் ஐயோ.
அப்ப அந்த புத்தகங்களுடைய பாடல்கள்லாம் அவர் வெளியிட்ட பாடல்லாம் கேட்டா எவ்வளவு அருவருக்கத்தக்க பாடல்கள் இருக்கு, அது புத்தகம் சொல்றாங்களே. இந்த ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க எதிர்காலத்தை பத்தி?
அதான் என்னன்னா ஐயா, அதாவது ஒரு நடிப்பு நல்லா இருந்தா ரசிக்கலாம், ஒரு பாட்டு நல்லா இருந்தா ரசிச்சு கேட்கலாம், தவறு இல்லை.
ம். ம். ம்.
அதாவது என்னன்னா அந்த அவருடைய திறமையை பயன்படுத்தி அவர் நடிச்சிருக்கிறாரு, அவருடைய மூளையை நல்லா கசக்கி பிழிஞ்சு ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு, அதை ரசிக்கலாம், அதை இசையமைச்சிருக்காரு, அதெல்லாம் கேட்கலாம், தவறு கிடையாது.
ஆ. ம்.
ஏன்னா அதுதான் அது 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 நம்மளுக்கு முக்கியத்துவம்னு சொல்லி நம்ம வந்து அதுலயே நம்ம மூழ்கி கிடக்கிறது தவறான ஒரு ரசிகர்கள் பொறுத்தளவுல.
ஓ.
ஏன்னா உன்னை நம்பி குடும்பம் இருக்கு, தாய் தப்ப இருக்காங்க, குடும்ப பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கு, நீ குடும்பத்தை பாரு, உழைச்சிக்கோ, அது அது உனக்கு ஓய்வு இருக்க நேரத்துல நீ அதை போய் படத்தை பாக்குற, ரசிக்கிற, தவறு கிடையாது.
ம். இதே விஜய் சொன்ன வார்த்தை மறந்துடாதீங்க. ம். ம். ம்.
ஆனா அதுதான் உனக்கு ரசிகர் மன்றம் தான் நம்மளுக்கு முக்கியம், அதுதான் முக்கியம் நீ நினைச்சிட்டு வீணா வம்புல போய் விழாதீங்க.
ம். ம்.
ஆமா, ஆனா இதை ரசிகர் முறையில வந்து இவங்க செய்யறாங்க. ஆனா விஜய் வந்து அதை மறுத்து கூட ஒரு வார்த்தை சொல்லல.
சொல்லல.
ஆமா, நீங்க உங்களுடைய உழைப்பை பாருங்க, குடும்பத்தை பாருங்க, ரசிகர் மன்றம் வச்சு நீங்க வம்பாக போக வேண்டாம், என்னுடைய நடிப்பை பாருங்க, திறமையை பாருங்க, அதை ரசிங்க, கை தட்டுங்க, அந்த மாதிரி அவர் இதுவரை மறுப்பு தெரிவிக்கல.
அந்த மாநாட்டுக்கு வந்த ஒரு சில மாணவர்கள் வந்து ஒரு சில சொன்னாங்க, இன்னைக்கு எனக்கு பரீட்சை, ஆனா பரீட்சையே தேவையில்ல, நான் அந்த மாநாட்டுக்கு போவேன்னு சொல்லி வந்தான்.
ம் ம் சரி, அதான் என்னன்னா ஐயா, அவனுடைய அதான் சொன்னா அவனுடைய அவன் செய்தது முட்டாத்தனம் சொல்லுவான் அவனுக்கு.
அவனுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஆ. ஆ.
ஏன்னா நீ உனக்கு தேவை கல்வி, விஜயை பார்த்து உனக்கு வந்து கல்வி வந்து உனக்கு கெட்டு போறீங்கன்னா நிச்சயமா நீ வந்து முட்டாள், அவ்வளவுதான்.
ஆ. ம். அவனை நம்பி இருக்கக்கூடிய பெத்தவங்க, அந்த படிக்கணும்னு நினைச்சவன், அவங்களுக்கு அவன் அந்த பையன் என்னத்தை பரிசளிக்கிறான் தாய் தகப்பனுக்கு?
அதான் என்னன்னா ஐயா, பரிசீலிக்கணும்னா அதாவது படிச்சு நீ முன்னுக்கு வரணும்னு நினைச்சுதான் தாய் தப்பங்க எல்லாம் அவங்கள காலேஜ் ஸ்கூல்ல ஒன்று சேர்த்து விடுறாங்க. நீ அதையும் கட்டடிச்சிட்டு நீ ரசிகர் மன்றம் சொல்லிட்டு நீ அதுக்கு மாநாடுல போய் கலந்துட்டேன்னா நிச்சயமா நீ உன் தாய் தாப்பனை ஏமாத்திட்டு உங்க தாய் தாப்பனை நீ முட்டாளாக்கிட்டு போயிட்டு இருக்க, அவ்வளவுதான்.
அப்ப இவனோட எதிர்காலமும் அப்படிதான் இருக்க போகுது, மேன்மை இருக்காது.
அப்படிதான் இருக்கும், மேன்மை இருக்காது.
ஆனா இதை கண்டிச்சோ நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுனதுக்கெல்லாம் வந்து விஜய் வந்து மறுப்பு தெரிவிக்கல.
மறுப்பு தெரிவிக்கல,
சரி, அப்போ அவருக்கு வந்து அரசியல் வந்து பெரிய ஒரு பிரகாசமா இல்லைன்னு நீங்க உங்களுடைய முடிவு சொல்றீங்க.
நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல, நிச்சயமா இருக்கு, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
மக்களுடைய பெருமை.
ஏன்னா மக்கள் மனதுல அவர் நிச்சயமா இல்ல. ஏன்னா ரசிகர் மனதுல வேணா அவர் இருக்கலாமே தவிர மக்கள் மனதுல இல்ல, நிச்சயமா இல்ல.
ம். இல்ல.